ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக முப்பத்தி ஏழாவது சங்கீதம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வசனங்களை வாசிக்க கேட்போம்.
நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழிகளின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார்.
இருபத்து நான்காவது வசனத்தை பாருங்கள். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். யாரை தாங்குகிறார் என்றால், ஆண்டவருடைய பார்வையிலே நல்ல மனுஷனாக இருக்கிறவனை ஆண்டவர் தாங்குகிறார். அவனுடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொண்டிருப்பார். அந்த வழியிலே என்ன தீங்கு உண்டானாலும் கர்த்தர் அவனுக்கு சகாயராக இருப்பார். மனுஷர்கள் அவனுக்கு எதிராக வந்தாலும் தேவன் அவனுக்கு துணை நிற்பார். ஆகவே வேத வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கை காணப்படட்டும். நாம் வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் கர்த்தருடைய வார்த்தையின்படி இருக்கட்டும். அப்பொழுதுதான் நாம் கர்த்தருடைய பார்வையிலே நல்லவர்களாக காண முடியும். மனுஷர்களுடைய பார்வையிலே நாம் நல்லவர்களாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்பவில்லை. அப்படி எல்லா மனுஷர்களுக்கும் முன்பாக நல்லவர்களாக ஒருவரும் வாழவும் முடியாது. மாறாக கர்த்தர் ஒருவருடைய பார்வையிலே மட்டும் நாம் நல்லவர்களாக இருப்போமானால் நிச்சயமாகவே தேவன் நமக்கு உதவி செய்வார். நல்ல மனுஷனுக்காக எல்லா நேரத்திலும் யாரும் உதவ முன்வருகிறது இல்லை, எல்லாராலும் அது முடிவதும் இல்லை. ஆனால் தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போகாதபடிக்கு அவனை காப்பார். தம்முடைய கையினால் அவனை தாங்குவார். நல்ல மனுஷன் எப்படி விழ முடியும்? அவனுக்குத்தான் கர்த்தர் துணையாயிருக்கிறாரே என்று நாம் சிந்திக்கலாம். ஆனால் மனுஷர்களுக்கு அநேகம் எதிரிகள் இருக்கிறார்கள். பொறாமை நிமித்தமாகவும் விரோதத்தின் நிமித்தமாகவும் பகை உணர்வோடு காணப்படுகிற அநேகரை காண முடிகிறது. ஒருவேளை வெளிப்படையாக அவைகள் நமக்கு தெரியாவிட்டாலும் உள்ளத்திற்குள் பகையோடு இருக்கிற பல பேர் இருப்பார்கள். இவர்கள் எப்பொழுது தள்ளிவிடலாம், எப்பொழுது கவிழ்த்து விடலாம் என்று கவனமாக இருப்பார்கள். அதைத்தான் இங்கே சொல்லி இருக்கிறது, அவன் விழுந்தாலும் என்று. மனுஷர்கள் நம்மை தள்ளிவிட்டாலும் கர்த்தர் தம்முடைய கையினால் நம்மை தாங்குவார். அவருடைய பார்வையிலே நல்லவர்களாக அவருடைய வார்த்தையை கை கொண்டு வாழுவோம். யார் தள்ளினாலும் விழாதபடி தேவனுடைய கரமே நம்மை தாங்கும். சிந்தித்து பாருங்கள், மனுஷனுடைய கரம் நமக்கு எதிராயிருந்தாலும் தேவனுடைய கரம் நமக்கு அனுகூலமாயிருக்கிறது. இங்கே நாம் சொல்ல முடியும், தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாயிருப்பவன் யார் என்று. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு நல்ல மனுஷன் என்கிற நிலையிலே வாழும்படிக்கு நீர் விரும்புகிறீர். நல்ல மனுஷன் மற்ற மனுஷர்களால் தள்ளப்பட்டாலும் அவன் விழுந்து போகாதபடி நீர் உம்முடைய கையினாலே தாங்குகிறீர் என்று எங்களுக்கு சொல்லியிருக்கிறீர். நாங்கள் உம்முடைய பார்வையிலே நல்ல மனுஷர்களாக வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.